அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை கடக ராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, இந்த வீடியோ ஒரு சில கருத்துக்கள் கடகராசியை பற்றி. எனக்கு பிடிச்ச ராசி கடகராசின்னு நிறையா பேருக்கு தெரியும். அதனால் ஒரு சில கருத்துக்கள் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். கடகராசி காலபுருஷ தத்துவத்தின்படி 4வது ராசி, சுகஸ்தானாதிபதி குரு பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி. அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷம் அதிகமாக இருப்பதாக அனைவரும் நினைப்பார்கள். ஆனால் சந்தோஷங்கிறத அனுபவிக்காத ராசி கடகராசி தான். ஒருத்தங்க உதவின்னு கேட்டால் உதவி செய்கிற மனப்பான்மை கடகராசினியர்களுக்கு அதிகமாக உண்டு. ஒருத்தங்க ஒரு நாலேஜ், ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு நிறைய பதில் சொல்லுவாங்க. தெரியலன்னா கூட அவங்க நம்மள்கிட்ட கேட்டுட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக படித்து கூட சொல்லுவாங்க. ஒரு பர்சனுக்கு முன்னாடி மெச்சூரிட்டியாகவும் தனக்கு அனைத்தும் தெரிந்தது போல் காட்டிக்கொள்ளக்கூடிய குணம் சுபாகம் உடையவர்கள். காரணம், குரு பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி. அதே நேரத்தில் ஒருத்தங்க வந்து அட்வைஸ் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்குது, கொஞ்சம் பார்த்துருங்க, நீங்கள் செய்யறது சரியில்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீ என்ன எனக்கு சொல்கிறது, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து வாழக்கூடிய ராசி. ஆனால் வெளி உலகத்தில் எந்த இடத்திலும் தன்னோட ப்ரெஸ்டீஜ் குறைச்சிடக்கூடாது அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் தன்னால் யாரையும் காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் ரொம்ப கவனமானவர்கள். நேர்மையின் ஒரு தனி ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி தான். ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, ரொம்ப நியாயமாக இருப்பாங்க, ரொம்ப உண்மையாக இருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ரொம்ப அன்பு வைப்பாங்க. அதே நேரத்தில் அந்த ரொம்ப அன்பால் ஆபத்தையும் உணருபவர்கள் கடகராசி தான். இவங்க அன்போடைய எல்லை அப்படிங்கிறது ரொம்ப உச்சத்தில் போகும்போது ஏமாற்றம் அப்படிங்கிறது ஒன்று அடைஞ்சு ரிட்டன் வருவாங்க பாருங்க. அப்போ தான் நம்ம சூஸ் பண்ண பர்சன் தவறுன்னு அவங்களுக்கு தெரியும். கடகராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி சந்திர பகவான். நிறைய ஆசைகள், எண்ணங்கள் இருக்குங்க. அதுவும் நேர் வழியில் அடுத்தவர்களை புண்படுத்தாமல் நமக்கு பிடிச்சதை சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். எது மனசுல தோணினாலும் அதை வெளிப்படையாக கேட்கக்கூடிய ராசி கடகராசி. யார்கிட்ட பேசணும், என்ன பேசணுங்கிறத கரெக்டாக யோசிச்சு இடம் பொருள் ஏவல் பார்த்து செயல்படுபவர்கள் கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் காலத்தின் முக்கியமான ராசினே சொல்லலாம். வெளியில வேணா ரொம்ப தைரியமா, ரொம்ப ஆளுமையா, ரொம்ப பெரிய ஆளுமா இருப்பாங்க. உள்ளுக்குள்ள குழந்தை மாதிரி ரொம்ப பயப்படுவாங்க. வெளியில ஒன்று வச்சு மனசுல ஒன்று வச்சு பேசக்கூடிய பக்குவம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது.
அதே மாதிரி நீங்கள் சரியில்லை, நீங்கள் ஏமாத்துறீங்க, நீங்கள் அங்கே ஒன்று பேசுறீங்க இங்கே ஒன்று பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதுன்னா உங்களை விட்டு ஈஸியாக நகர்ந்துருவாங்க. ஆனால் கள்ளம் கபடம் இல்லாமல் இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடகராசினியர்கள் தான். ஒருத்தங்க பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன் நவுந்துருவாங்க. ரொம்ப மீறி அவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா சண்டையே போட்டுருவாங்க. அதே நேரத்தில் ஒருத்தங்களை பார்த்தவுடன் அவர்கள் எப்படிங்கிற எடை போடக்கூடிய பக்குவம் கடகராசினியர்களுக்கு அதிகமாக உண்டு. நீ யார், இந்த வேலைக்கு சரிப்பட்டு வருவியா மாட்டியாங்கிறது கடகராசினியர்கள் உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு பவர் உண்டு. நுணுக்கமான விஷயங்களை செய்யக்கூடிய தன்மை கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. நுணுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறது, புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, எந்த விஷயங்களில் போனால் லாபம் அதிகம், எந்த விஷயங்களில் போனால் பலன் அதிகம், எது சமுதாயத்திற்கு நல்லது, இதனால் யாருக்கும் பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிற சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்திர பகவானில் சிந்தனைகள் அதிகமாக இருக்கும், நேர்மையாக இருக்கும், நியாயமாக இருக்கும். ஒருத்தங்க இவங்க எம்ப்ளாயாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தங்களுக்கு ரொம்ப அன்பாகவும் நேர்மையாகவும் அவங்க இவங்களை வழி நடத்தினாங்க அப்படின்னா இவங்க இரு மடங்கு உண்மையாக இருப்பாங்க. அவங்க 50% மாதம் மாதம் சம்பளம் கொடுத்து கரெக்டாக வேலை சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் வச்சுருந்தாங்கன்னா இவங்க 100% நன்மையாக இருப்பாங்க, ட்ரஸ்ட்டாக இருப்பாங்க. ஒரு கடகராசினர்களை நம்ம கடையில் வச்சுக்கிறது நமக்கு லாபம்தான். உண்மையும் நேர்மையும் இருக்கும். அதே நேரத்தில் அவங்க கோவப்படுறாங்கன்னா பேசிட்டு போயிடுறாங்கன்னு தான் அர்த்தம். மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. வஞ்சக எண்ணம் இல்லாதவர்கள் கடகராசினியர்கள். அதே நேரத்தில் நீங்கள் அன்புலாம் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய விஷயங்க. கூட பிறந்தாதான் சகோதரன் சகோதரிங்கிறது கிடையாது. நீங்கள் உண்மையான அன்பு பாசம் வச்சிருந்தாலே சகோதரன் சகோதரி தான். அந்த அளவுக்கு கடகராசினியர்கள் இருப்பாங்க. அதை தாண்டி ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு துரோகம் பண்ண வேண்டும், உங்களை சூழ்ச்சி பண்ண வேண்டும், உங்களை ஏமாற்றி ஜெயிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் துளி கூட அவங்க மனசில் இருக்காது. அப்படி உங்கள் மேலே கோபம் இருந்தால் வெளிப்படையாக வந்து பேசிட்டு உங்களை குத்தணும்னு நினச்சா குத்திட்டு கூட போவாங்களே தவிர மறைமுகமாக முதுகில் குத்துபவர்கள் கடகராசினியர்கள் கிடையவே கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் திருப்பி சொல்கிறேன், கடகராசினியர்கள் தனுசு கும்பம் அப்படிங்கிறது செட் ஆகாதுங்க. கடகராசினியர்கள் கடகராசினியர்களுடைய பழகும்போது ஒரு சில மைனஸ் அப்படிங்கிறது வரும். அடுத்த வீடியோவில் அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் இன்னும் ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. அதில் நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே நேரத்தில் நல்லவனுக்கு நல்லவனாக இருப்பாங்க, நம்பர் 1. நம்பர் 2, இவங்களுக்கு எது பலம்னு கேட்டிங்கன்னா அறிவு, கூர்மை, உடனே ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு சாதகம். இவங்களுக்கு பிரச்சனை நம்பர் 3 எதுன்னு பார்த்தீங்கன்னா அன்பு, அன்பு அன்பு தான். இந்த அன்புங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்பிக்கை, துரோகம், இவங்களை ஏமாத்துறதுக்கு கரெக்டான ஆயுதம் அதுவாக தான் இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட வேலை, இப்போ ஃபைனான்ஸாக இருக்கட்டும், வங்கிகளாக இருக்கட்டும், இதில் போகிறதுக்கு கரெக்டான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தான். குரூப் 2, அதே மாதிரி ட்ரெஷரி, அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங்லாம் படிக்கிறதுக்கு கடகராசினியர்களுக்கு ரொம்ப பெஸ்ட். ஏன்னா குரு உச்சம் பெறுகிறார்ல. அதே நேரத்தில் நீங்கள் எந்த விஷயம் செய்தாலும் அதில் மும்மடங்கு லாபம் அப்படிங்கிறத ஈட்டி கொடுத்துருவீங்க. அதே நேரத்தில் நேர்மையான ராசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த கடகராசிங்க. உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர் வேணும், நல்ல ஒரு எம்ப்ளாயி வேணும், நல்ல ஒரு தொழில் கூட்டாளி வேணும்னா கடகராசியை வச்சுக்கலாம். நேர்மையாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ஆஃபீஸும் வந்துருச்சு, அலுவலகமும் வந்துருச்சுன்னா எப்பாற்பட்டாலும் ஒரு உயரிய பொசிஷனுக்கு வரணுங்கிறதுக்காக போராடி மேலே வந்துடுவாங்க. அந்த உண்மையின் வெளிப்பாடும் போராட்ட குணமும் அதிகமாக இருக்கும். மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசி ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர்கள் கடகராசினியர்கள். என்ன வேணால் வெளிப்படையாக பேசுங்க. உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி யார்? சூரிய பகவான். அதனால் நீங்கள் மறைமுகமாக ஒரு வீட்டை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகிறதுக்கான அமைப்பு உண்டு. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ரொம்ப புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டுங்க. ஆனால் உங்களுக்குன்னு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் சற்று பின்தங்கி போயிடுவீங்க. நான்காம் வீடு சுக்கிர பகவான் வீடு. ஸோ தாயின் மீது ரொம்ப பற்று கடகராசினியர்களுக்கு உண்டு. தாய்க்கான ஒரு பாசங்கிறது அபரிவிதமாக இருக்கும். குழந்தை அமைப்பு கடகராசினியர்களுக்கு எப்போதும் உண்டுங்க. கடகராசினியர்கள் நிறையா பேருக்கு இளம் வயதிலேயே குழந்தை அப்படிங்கிறதுக்கான அமைப்பு கிடைக்கும்னு சொல்லலாம். திருமணம், காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் கடகராசினியர்களுக்கு உண்டு. ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் கடகராசிக்கு சுக்கிர பகவான். இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் சொல்கிறேனே, முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ஏன் மூன்றாவது திருமணம் கூட தொடர்ச்சியாக லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கான அமைப்பு கடகராசினியர்களுக்கு உண்டு. இப்போ ஃபஸ்ட்டு 2 மேரேஜ் வீட்டில் பண்ணி வைக்கிறாங்க, ஃபெயிலியர் ஆகுதுன்னு வச்சுங்களேன், மூன்றாவது மேரேஜ் லவ் பண்ணி பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு எலிஜிபிலிட்டி உண்டு. அவ்வளவு காதலில் சிறந்து விளங்குபவர்கள். உங்கள்கிட்ட காதல் 100% இருக்கும். ஆனால் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா 10% கூட இருக்காது. உங்களை அன்பால் யாருமே ஜெயிக்க முடியாது. ஏன்னா உங்கள் அன்புக்கு நிகர் நீங்கள் தான். மனசில் ஒரு விஷயத்தை உள் வாங்கிட்டீங்கன்னா ஆழத்துக்கு போயிடுவீங்க. அதை என்றைக்கும் யாராலையும் அழிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவர்கள். என்றைக்குமே அரசு துறையாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு கால் பதிக்கக்கூடிய தடம் உண்டு.
நீங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே, திருப்பி சொல்கிறேன், வாழ்க்கையில் என்றைக்குமே 25 வயசுக்கு மேலே குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடிய நபராக கடகராசினியர்கள் இருப்பாங்க. இன்னும் சில கடகராசினியர்கள் அவங்களோட பாதங்கள்லாம் 2 3 இருந்ததுன்னா இளம் வயதிலிருந்தே குடும்ப பாரத்தை சுமக்குபவர்கள் கடகராசினியர்கள் தான். ஆனால் கடகராசினியர்களுக்கு ஒரு சின்ன டிராபேக் இருக்கும். நிறையா கடகராசினியர்களுக்கு எக்ஸ்ட்ரா அஃபேர்ஸ், ஒரு காதல், மறைமுக காதல், மறைமுக ஆசை, மறைமுக எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி 100% இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இன்னொரு விஷயம், மனசை விட்டு ஓப்பனாக யார்ட்டையுமே உண்மையை பேசிட மாட்டீங்க. அதுதான் பிரச்சனை. அவங்களா தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களா வரட்டும் அப்படிங்கிறதான் உங்களோட நிறையா மைனஸ்க்கு காரணம். அதே மாதிரி கடகராசியை பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படிங்கிறது நீங்கள் தேடி போனாதான் வருமே தவிர தானாக திருமணம் அப்படிங்கிறது அமையவே அமையாது. நிறைய அலைச்சல் அப்படிங்கிறது கடகராசினியர்களுக்கு உண்டு. ஏன்னா நண்டு அலைச்சல் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் என்னதான் பெரிய கம்பெனியில் ஓஹோன்னு பெரிய லெவலில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டின் முக்கிய புள்ளியாக இருந்தாலும் சரி, வீட்டு வாசலில் கூட ஒரு ஷூட்டிங் எடுக்க முடியாது. 400 கிலோமீட்டர் போய் தள்ளி தான் எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அமையும். அலைச்சல் இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது ஒன்று வருஷத்துக்கு வராமல் இருக்கவே இருக்காது. காரணம், உங்களுக்கு செவ்வாய் நீச்சம். இந்த செவ்வாய் நீச்சம் அப்படிங்கிறதுனால உடலில் ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும். அதே நேரத்தில் நிறையா கடகராசினியர்களுக்கு ஆயுள் பலம் அதிகம். சனி பகவான் உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்காருங்கிறத பொறுத்து இன்னும் எக்ஸாக்டாக சொல்லலாம். ஏன்னா உங்கள் 7ஆம் வீட்டதிபதி 8ஆம் வீட்டதிபதி சனி பகவான் தான். அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய்ங்கிறது 5ஆம் வீட்டதிபதியும் அவர் தான், 10ஆம் வீட்டதிபதியும் அவர் தான். ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் கொடி கட்டி பறக்கலாம். உங்களுக்கு சொந்தமாக இடம் மனம் இருந்ததுன்னா உங்கள் ஆயுள் பலம் அதிகமாக இருக்கும். சொந்தமாக இடம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாருமே வீழ்த்த முடியாது. சொந்தமாக இடம் வாங்கணுங்கிற எண்ணம் உள்ளுக்குள்ளே ரொம்ப இருக்கும். கடகராசியை பற்றி இன்னமும் தெரியாத ஒரு விஷயம் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டப்படுற ராசி, மனசில் பாரத்தை சுமந்துக்கிட்டு அழவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் வாழ்ந்துட்டுருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லார்ட்டையும் ஒரு விஷயம் சொல்கிறேன், கடகராசினியர்களை மட்டும் கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்க கோவப்படுறாங்க, ஆத்திரப்படுறாங்க, ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறாங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, சோம்பேறியாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. அவங்கள நம்மளுக்கு தகுந்த மாதிரி மாற்றினோன்னா அவங்கள மாதிரி அட்ஜஸ்டபிள் ராசி கிடையவே கிடையாதுங்க. அனுபவித்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் தெரியும். இதே மாதிரி நிறையா கடகராசி சம்மந்தப்பட்ட வீடியோ போட போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.